Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட ப்ளவுஸ் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய ப்ளவுஸாக இருக்கும். அதை நம்ம போடாமையே வச்சுருப்போம். பார்த்தோம்னா அது போடும்போது டைட்டாக இருக்கும். கையும் இடுப்புமே வந்து நமக்கு போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போவுமே நீங்கள் அந்த பழைய ப்ளவுஸை நீங்கள் போட்டுக்கலாம். அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ளவுஸு நம்மக்கிட்ட சரி பண்ணி தர சொல்லி நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ப்ளவுஸ் எல்லாம் எப்படி நம்ம கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் உள் பக்கமாக திருப்பிக்குங்க. உள் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு தையல் போட்டு வச்சுருப்பாங்க. ரெண்டு மூணு தையல் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த சைடு வந்து நீங்கள் ப்ளவுஸை உள்பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. நீங்கள் ப்ளவுஸை உள்பக்கமாக திருப்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கை சைடு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். கை பக்கத்தில் முன்னாடி நம்ம தையல் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், மூணு தையல் போட்டிருக்காங்க. இதில் முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தையலை தான் நம்ம பிரிக்க போகிறோம். கையிலையும் இடுப்புலையும் சேர்ந்தாப்புல நெட்டு தையல் தான் இதில் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு பக்கத்தில் இருக்க தையலை பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஒரு பக்கத்தில் நம்ம பிரித்து எடுத்துடலாம். நீங்கள் ப்ளவுஸு பிரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊக்கு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்ம தையல் பிரிக்கிறதுக்குன்னே ஊசி வந்து நமக்கு கடைகளில் கிடைக்கிது. அந்த ஊசி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஊக்கு வச்சு தான் நான் பிரிக்க போகிறேன். நீங்கள் ஊக்கு வச்சுமே ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் முதல்ல இருக்க தையலை ஊக்கு வச்சு பிரித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் கையிலே இந்த மாதிரி பிரித்து விட்டுறலாம். ஒரு பக்கத்தில் பிரித்து விடுங்க. திருப்பி சட்டையை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமாக பிரிக்கணும். பிரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி தையல் வந்து நம்ம ஈஸியாக பிரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஓரத்தில் இருக்க தையலை நம்ம பிரித்து எடுத்துட்டோம். இப்போ அந்த லைனில் உங்களுக்கு பிரித்த இடத்துல இருந்து நீங்கள் நூலை இப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நூல் வந்துடும். அந்த நூலை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் வந்து நீங்கள் பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் ப்ளவுஸை அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி திருப்பி நான் ஒவ்வொரு தையலாக பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புதுசாகவே இருக்குங்க. நம்ம போடுவோம், ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி நம்ம ஓரமாக வச்சுருவோம். நம்ம பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுருவோம். ஏன்னா நானும் இதே மாதிரியே நிறையா ப்ளவுஸ் வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஒதுக்கி இந்த மாதிரி பிரிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். அதனால் உங்களுக்கு பிரிக்க தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் ப்ளவுஸை நீங்களாகவே பிரிச்சுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாங்க.
இப்போ பார்த்தோம்னா நம்ம முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா தையலை வந்து நம்ம பிரிச்சுட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி நீங்கள் ஆளில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லரிங் டெய்லரிங்க்கு தேவையான வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து டெய்லரிங் வந்து கற்றுக்கலாம். ப்ளவுஸ் ஃபுல்லாகவே அந்த ஓரத்தில் நம்ம பிரிச்சுட்டோங்க. இப்போ அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தையல் வர மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஊக்க வச்சு இந்த நூலை இழுத்து விட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஓரத்துலேயுமே பிரித்து விட்டுறலாம். ஃபஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் மட்டும் உங்களுக்கு ரெண்டு தையல் வர மாதிரி போட்டிருப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஊக்க வச்சு நூலை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு சைடாக வந்து பிரித்து எடுத்துட்டோம். இப்போ உங்களுக்கு டைட்டாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பிரித்து போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கையும் இடுப்பும் லூஸாக வரும். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ப்ளவுஸை தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு வந்து சரியாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக லூஸ் டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கத்தில் தையலை பிரித்தா போதுங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து டைட்டாக இருக்குது போட முடியல அப்படின்னா நீங்கள் ரெண்டு பக்கத்துலேயுமே ஒரு ஒரு தையல் நம்ம பிரித்து விடணும். இப்போ அதில் ஒரு தையல் நம்ம பிரித்து விட்டுட்டோம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் இன்னொரு தையல் நம்ம பிரித்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ளவுஸு இதுலேயும் அதே மாதிரியே மூணு தையல் போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு போட்டிருக்க தையலை நம்ம பிரித்து எடுக்கணுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பிரித்து விட்டுட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.